அனைவருக்கும் வணக்கம். பாரதியார் இளமை பருவம். 5 வயதிலேயே தன் தாயை இழந்த பாரதியார் 7 வயது முதலே கவிதையால் கர்ஜிக்க தொடங்கினார். இவருக்கு 11 வயது இருக்கும்போதே கவி பாடும் ஆற்றலையும் புலமையும் கண்டு இவருக்கு பாரதி என்ற பட்டத்தை வழங்கினார் எட்டயபுரம் மன்னர். அன்றிலிருந்து இவர் பெயர் சுப்பிரமணிய பாரதி என்றானது. திருநெல்வேலியில் உள்ள இந்து பள்ளியில் 9ஆம் வகுப்பு வரை படித்த பாரதியார் அப்போதே தமிழ் அறிஞர்களோடும் பண்டிதர்களோடும் சொற்போரில் சுதந்திரமாக ஈடுபட்டார். அதனால் அவரது தமிழ் புலமை மேலும் அதிகரித்ததால் அன்றைய திருநெல்வேலி சீமையில் வசித்த பலர் இவரது புலமையை கண்டு வியக்கத் தொடங்கினர். பாரதியார் திருமண வாழ்க்கை. 1897ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 15ஆம் தேதி பாரதி தன் வாழ்நாளில் மறக்க முடியாத தேதியாக மாறியது. 14 வயது மட்டுமே நிறைவடைந்த அவருக்கு 7 வயதான சிறுமி செல்லம்மாளோடு நடந்தேறியது பாலியல் திருமணம். இது போன்ற தவறுகள் இனி நடக்கக்கூடாது என அவர் எண்ணினாரோ எனவோ தெரியவில்லை. பின்னாளில் தன் கவிதைகளின் மூலம் பாலியல் திருமணத்திற்கு எதிராக பொங்கி எழுந்தார் மகாகவி பாரதியார். பாரதியார் கவிதை. எவரையும் வெற்று காகிதம் என ஒருபோதும் எண்ணாதீர், அவர் பட்டமாக பறப்பார், நீரும் அண்ணாந்துதான் பார்க்க வேண்டும். எவரையும் வெற்று காகிதம் என ஒருபோதும் எண்ணாதீர், அவர் பட்டமாக பறப்பார், நீரும் அண்ணாந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி.